உங்களுக்காக வந்த அந்த கிஃப்ட்டை பார்ப்போமா? சரி, அப்படியே நீங்கள் அப்படியே நடந்து வாங்க.
ம்
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய் இளைஞர் போதுமா
சரி, உங்களோட பேர்? சரி, ஓகே. இன்னைக்கு உங்களோட கடை ஓப்பனிங்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்காக ஸ்பெஷலாக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. யாராக இருக்கலாம்?
மச்சான்
மச்சான் மாதிரி அனுப்பியிருப்பாங்க.
ம்
எங்கே இருக்காங்க அவங்க?
அதெல்லாம் பிரான்ஸ்லையும் கனடாலையும் இருக்காங்க.
பிரான்ஸ்லேயும் கனடாலையும் இருக்காங்க. ஓகே, அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, அவங்கள தவிர்த்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
இல்லை அவங்க
அவங்களா தான் இருக்கும். சரி, உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
அது மூணு பேர் இருக்காங்க.
மூணு பேர் இருக்காங்க. அவங்களோட பேர்?
சுதாகரன், பிரதீப்.
ஓகே, அவ்வளோ பேரும்.
ம்
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக விஷ் பண்ணி
thank you.
Flower bouquet வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரி, வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
அவங்கெல்லாம் என் கூட இருக்காங்க எல்லாரும். எனக்கு கிஃப்ட்டு அவங்க தான் செஞ்சுருக்காங்க.
எல்லாரும் ஓகே. ஒருவேளை இதுக்குள்ள இருக்கல வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
மாமா மாமியார் செஞ்சுருக்காங்க.
மாமா மாமியாருக்கு செஞ்சிருக்கலாம்.
ஆமாம்,
வேறு யாரும் ஃபாரின்ல வேறு யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாராவது செஞ்சிருந்தா யாராக இருக்கலாம்?
அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிடல.
எக்ஸ்பெக்ட் பண்ணல அவங்கள இந்த வருமானு சொல்லி. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த ஸ்பெஷலான கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று இருக்குது.
வாங்க
ஆனால் நீங்கள் கெஸ் பண்ணால் தான் நான் நான் ஓப்பன் பண்ண விடுவேன்.
அப்படி
என்னவா இருக்கலாம்? என்னவா இருக்கும்
உங்களுக்கு
உங்களுக்காக? அதுவும் இந்த கடை ஓப்பனிங்காக ஸ்பெஷலாக வந்திருக்குது. சரியா? என்னவா இருக்கலாம்னு நீங்கள் கெஸ் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணுங்க. ஆனால் அது ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட். அது நீங்கள் எதிர்பார்க்காத கிஃப்ட் உண்டு. என்னவா இருக்கும்?
லைட்டா மேக்கப் தானே.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுங்க.
ஆள் வெள்ளையா.
சரியா? அதுக்கு முதல் என்னவா இருக்கலாம்னு கெஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க. நான் சொல்ல போகிறேன்.
என்ன தெரியல.
தெரியல. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க உங்களோட கையால். சரி, என்ன மாதிரி இருக்கு?
காசு
காசு. சரி, வெளியில எடுங்க.
ஓகே, இதில் எவ்வளோ வந்திருக்கும்?
இதில் ஒரு ஒன் மில்லியன் இருக்கு.
ஒன் மில்லியன் வந்திருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
ம்
ஒருவேளை அதை விட குறைவாக வந்திருக்கா?
இல்லை, குறைவாக இருக்கு சான்ஸ் இல்லை. அப்படி தான்
சான்ஸ் இல்லை, அப்படித்தான் இருக்கும். அப்போஸ் கூட வந்திருந்தால் நாங்கள் கொண்டு போகலாமா மீதி காசு?
கூட இருக்க சான்ஸே இல்லை.
சான்ஸ் இல்லை. எப்படி சொல்லுங்க? அக்யூரேட்டாக அதான் தான் இருக்குமா?
ஏன்டா இதோட நாங்கள் பழகிட்டோம்.
ஓகே, அதனால் ஒன் மில்லியனாக இருக்கலாம் அப்படியா?
அதனால் ஒன் ஒன் மில்லியன் தான்.
ஷுவர்.
ஷூர்.
சரி, ஓகே. உங்களுக்காக அது மட்டும் இல்லை, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா?
இது ரைட்டா?
நான் சொல்லல, சொல்ல போகிறேன். சரியா?
ஆ
ஓகே, உங்களுக்காக அதில் ஒன் மில்லியன் வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக அது மட்டும் இல்லை, இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. சரி, இது யாராக இருக்கலாம்? ஒன் மில்லியன் அனுப்பியிருக்காங்க.
ம்
அதோட ஃப்ளவர் பொக்கே இன்னொரு கிஃப்ட் இருக்குது. அதோட ஸ்பெஷலாக கிஃப்ட் இருக்குது.
ஒன்று மச்சான் நாக்கள் அனுப்பியிருப்பாங்க, இல்லைன்னா இந்த மாமாக்கள் அனுப்பியிருப்பாங்க.
ஓகே, ஒய்ஃபோட மாமாக்கெல்லாம் அனுப்பியிருக்கலாம்.
மாமா அத்தை அவங்க அனுப்பி
அவங்களோட பேர்?
என்னப்பா பேர் சொல்லுங்க, கண்ணன் மாமா அனுப்பியிருப்பாங்க.
கண்ணன் மாமா, கண்ணன் மாமா,
ஓகே
மாமா வந்து இந்தியன் அனுப்பியிருப்பாங்க. அப்புறம் வந்து பாபா மாமா அனுப்பியிருப்பாங்க.
பவா மாமா.
ஓகே,
அங்கே இருக்காங்க, ஒரு மூணு நாலு மாமாக்கள் இருக்காங்க.
நாலு பேர் இருக்காங்க. சரி, ஓகே.
ஆ இல்லைன்னா மச்சான் நான் ரெண்டா ஜி ஓ ஜீவா அல்லது உங்களோட அக்கா இருக்காங்க.
உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம். சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அடுத்த ஸ்பெஷல் கிஃப்டையும் பார்த்துருவோம். சரியா?
ம்
ஓகே, உங்களோட ஃபோட்டோ எல்லாம் போட்டு பெஸ்ட் விஷஸ்ன்னு சொல்லி ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. அதில் யார் அனுப்பியிருக்காங்கன்னு போட்டிருக்கு.
கண்டிப்பா.
சஞ்சீவர். சரி, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். அதோட அதை தவிர்த்தும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஒன்னோட பார்ப்போம். சரி, உங்களுக்காக இதெல்லாம் அனுப்பியது வந்து கனடாவில் இருக்க உங்களோட மச்சான் சஞ்சீவன் குடும்பம், பிரான்ஸில் இருக்க மச்சால் தனா குடும்பம், பிரான்ஸில் இருக்க மச்சால் ஜீவா குடும்பம். சரியா? இவ்வளோ பேரும் சேர்ந்து உங்களுக்காக இந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டுகளை அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் கண்ணை மூடிக்கணும். சரியா? ஓகே, கண்ணை மூடு. சரி, ஓகே. இப்போ என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு கெஸ் பண்ணுறீங்க?
சரி,
தெரியல. என்னவா இருக்கலாம்? கண்ணை மூடியெல்லாம் கிஃப்ட் வந்திருக்கு, என்னவா இருக்கும்?
சாக்லேட்
சாக்லேட் எதுவும் வந்திருக்குமா? கண்ணை முடியா?
காசு இருக்குது. அப்புறம் வந்து இது இருக்குது. அப்புறம் வந்து ஒரு இனி ஏதாவது சாப்பாடு ஐட்டம்
கடைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, சாக்லேட்
கடைக்கு ஏற்ற மாதிரி.
ஆ இல்லைண்டா ஏதாவது மேசில் ஏதாவது ஒரு மாதிரி.
ஐட்டங்கள்.
ஓகே, சரி.
யா
உங்களுக்காக வந்த அந்த கிஃப்ட்டை பார்ப்போமா? சரி, அப்படியே நீங்கள் அப்படியே நடந்து வாங்க.
ம்
உங்களுக்காக வந்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
சரி, என்னவா இருக்குமெண்டு நீங்கள் கெஸ் பண்ணி தலையை பார்த்து கெஸ் பண்ணுங்க.
பாட்டு போடுற இது அது என்ன ஒரு அவன் இது வந்து ஒரு ஃப்ரீஷர் அல்லது எஸ் யா அப்படி ஏதாவது அப்படிதான்.
பாட்டு போகிற பாக்ஸா அப்படி ஏதாவது இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ நீளமாக இருக்கு, கொஞ்சம் கொடுங்க.
சரி, ஓகே.
ஆமாம், அப்படி இருக்கலாம்.
சரி, ஓகே, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
பார்க்கலாம்.
ஓகே, அப்படியே தருவாங்க.
நான் சொன்னேன்
சரி, உங்களுக்காக ஃப்ரீசரும் ஓவனும் வந்திருக்கு. சரி, அதை அப்படியே ஓப்பன் பண்ணுவோம்.
அப்போ கரெக்டாக சொல்லிக்க பாத்தீங்க.
சரி, நீங்கள் சொன்னது சரிதான்.
ம்
சரி, ஓகே, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க இந்த நேரத்தில். அது மட்டும் இல்லை, உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு மெசேஜ்னு சொல்லியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரியா? உங்களுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அத்தான் நீங்கள் இந்த ஹோட்டலை செய்து ஒரு நல்ல நிலையை அடைந்து அக்காவும் பிள்ளைகளுடனும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறோம்னு சொல்லி உங்களோட ஃபேமிலியிலேருந்து இவ்வளவும் செஞ்சுருக்காங்க. ஓகே, So இவ்வளோ கிஃப்ட் அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க உங்களை ஹாப்பியாக பார்க்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில்.
ம் ஓகே, thank you.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு கிஃப்ட்?
Sure, அவங்க சொல்கிறத விட பெஸ்ட்டாக பார்த்துக்கோங்க.
சரி, ஓகே. சரி, உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் Vavuniya surprise gift சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.